அது எப்பொழுதும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் நான்கு வழிச்சாலையை ஒட்டிய ஒரு பகுதி. ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு அருகில் ஒரு தூய்மை பணியாளர் அமைதியாக பிளாஸ்டிக் பொருட்களை சேகரித்து கொண்டிருந்தார். அவர் சேகரித்தது குப்பை அல்ல, அவருக்கு அன்றாட வாழ்வை நடத்த உதவும் வெகுமதி. அந்த நேரத்தில் வீட்டு உரிமையாளர் வெளியே வந்து, "இது என்னுடைய வீட்டு குப்பை, இதை தொட்ட அவ்வளவுதான்" என்று கோபத்துடன் வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்தார். பாவம் அந்த அம்மா அமைதியாக விளக்கம் சொல்ல முயன்றார். ஆனால் கேட்க யாருமில்லை. இறுதியில் அவர் ஒரு நாள் முழுவதும் உழைத்து சேகரித்திருந்த அந்த குப்பை பைகள் அனைத்தையும் தரையில் தூக்கி எறிந்துவிட்டார். அங்கு அவர் எறிந்தது வெறும் பொருட்கள் மட்டுமில்லை, அந்த தாயின் ஒரு நாள் முழு உழைப்பையும் ஒரு நாள் வாழ்வாதார நம்பிக்கையையும் எறிந்துவிட்டார். மனிதன் உயர்ந்து வாழ வேண்டுமெனில் முதல் தகுதி மனித பண்புதான் என்பதை நாம் ஒரு நாள் புரிந்து கொள்வோமா?